வெந்தயக்கீரையில் கூட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, கசப்பும் தெரியலைங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்தி ஒரு பத்து பல் பூண்டு தொளிச்சு அதையும் தட்டி அதில் சேர்த்திக்கிறாங்க. அப்புறம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கிறேன். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயக்கீரையை சேர்த்து நல்லா வதக்கி வைக்கிறாங்க. இப்போ தண்ணி சேர்த்த சேர்த்தாம தான் வதக்கணும். இந்த மாதிரி செய்யப்போ கீரை கசப்பே தெரியறது இல்லைங்க. கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காரத்துக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். இப்போ கீரை நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வேக வச்ச தக்காளியை ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இப்போ கீரை தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வேக வச்ச பாசிப்பருப்பை இதோட சேர்த்திக்கிறேங்க. டேஸ்ட்டுக்கு கல்லுப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறேன். இந்த வெந்தயக்கீரை கூட்டு சப்பாத்தி சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thanks.